அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குலவம்சம் பிரசன்ன ஜோதிடர் Subham Marimuthu. இந்த பதிவு உங்களுக்காக. அதாவது வாழ்க்கையில் சதய நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்துக்கிறவங்களை பற்றி இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்குரிய ஆதிகால பரிகார கோவில் எங்கே இருக்குதுன்னு இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். இந்த ஜாதகத்தில் இந்த முன்னோர்கள் கண்டுபிடிச்ச பெரிய பொக்கிஷம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சதய நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்தால் அவங்க Kumbha Rashi யில் தான் பிறப்பார். அது யாரோட வீடுன்னு கேட்டிங்கன்னா சனி பகவானுடைய வீடு. அவர் பிறக்கும்போது ராகு திசையில் பிறப்பார். தாயுடைய கருவறையில் இருந்து தொப்புள் கொடி அறுக்கும்போது ராகு மகாதிசை ஒரு 8 வருஷம் 6 மாதம் 10 நாள் இப்படி ஏதாவது ஒரு தோராயமாக பிறப்பார். அப்போ அவர் சின்ன ஒரு 18 வயசுக்குள்ளே டோட்டலாகவே அவருக்கு ராகு திசை முடிஞ்சிடும். இவர் குரு திசை வரும்போது 18 ஒரு 16 அதாவது 34. இந்த 34 வயசுக்குள்ளே ஒரு மெச்சூரிட்டி ஆயிடுவார். அந்த 34 வயசுக்குள்ளே ஒரு மனிதனுக்கு ஒரு 20 வயசுக்குள்ளே இளமையில் அவருக்கு எவ்வளவு அறியாத வயசுன்னு அவருக்கே தெரியும். ஒரு 25 வயசு ஆகும்போது கொஞ்சம் மெச்சூரிட்டிக்கு வருவார். 32 வயசுக்கு மேலே வந்துட்டால் ஒரு கல்யாணம் பண்ணுறதுக்கு தகுதி உள்ளவராகி இந்த சமுதாயத்துக்கு ஏதாவது செய்யணுங்கிற அளவுக்கு அவருக்கு உணர்வு வந்துடும். அப்படி சதய நட்சத்திரம் Kumbha Rashi 4ஆம் பாதத்தில் பிறந்தால் அவர் இந்த உலகத்தில் நிறைய எதையாவது ஒரு சாதிக்கணும், ஒரு கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணி வைக்கணும், ஏதோ ஒரு நல்ல விஷயத்தை செய்யணும்னு அவருக்குள்ள ஒரு எண்ணம் இருந்துக்கிட்டே இருக்கும். இவர்கிட்ட கேட்டு பாருங்கள், எண்ணங்கள் எல்லாம் கேட்டிங்கன்னா பெரிய திட்டம் போட்டிருப்பார். நம்ம என்னைக்கு வந்து நல்லா நல்லா சம்பாரித்து கோடீஸ்வரன் ஆவோம், நம்ம என்னைக்கு நம்ம பணக்காராவோம், என்னைக்கு நம்ம வசதி படைச்சி இந்த சமுதாயத்துக்குள்ளே எல்லாத்த விட பின்தங்க நிலையிலிருந்து நாம் நல்லா இருப்போம்னு சொல்லி அவங்களுக்குள்ளேயே ஒரு வட்டத்தை போட்டு இன்றைக்கியா நாளைக்கா நாளான்னைக்கா ஏதாவது ஒரு நாள் நம்ம வாழ்க்கையில் முன்னுக்கு வர மாட்டோமான்னு சொல்லி அவங்களுக்குள்ளேயே ஒரு ஓடிக்கிட்டு இருக்கும். அப்போது அந்த காலகட்டங்களில் சதய நட்சத்திரத்தில் 4ஆம் பாதத்தில் ஒருத்தர் பிறந்து Kumbha Rashi யில் பிறந்தாச்சுன்னா டெய்லி அவங்க என்ன பண்ணணும், அந்த கும்ப பானை, ஒரு வீட்டில் அவங்களுக்கு பானையில் நீங்கள் தண்ணி குடித்தாலே யோகம்தானே. அந்த காலத்தில் எந்த தண்ணி உலோகம் தயாராகாத காலத்தில் அவங்க எப்படி தண்ணி குடித்தாங்க? அந்த காலத்தில் பாருங்கள் தண்ணி எப்படி குடித்தாங்கன்னு. மண்பானையில் வீட்டுக்குள்ளே வச்சு ஆற்று மணலை போட்டு ஆற்று மணல் மேலே தண்ணியை ஊற்றி இந்த பானையை கொண்டு போய் அது மேலே வச்சு அந்த பானையில் தண்ணி ஊற்றி வச்சு அந்த தண்ணியை குடிப்பாங்க. ஐஸ் பெட்டியில் இருக்கிற தண்ணி மாதிரியே இருக்கும். அப்படின்னா பாருங்கள் மண்ணுக்கு எவ்வளவு சக்தின்னு பாருங்கள். அதான் மண் வளம்னு பேர். அதனால தான் சனி வீட்டில் செவ்வாய் உச்சமாக இருக்கும் பாருங்கள்.
சனியோட வீட்டில், சனி பகவானுடைய வீட்டில் செவ்வாய் உச்சமாக இருக்கும். ஏன் அப்படி? செவ்வாய் என்பது பூமிகாரகன், பூமி என்பது மண். இந்த மண் சனி என்பது மண். இந்த சனியோட வீட்டில் செவ்வாய் உச்சமாக இருக்கிறனால தான் அந்த காலத்தில் மண்ணிலேயே பிணைஞ்சு மண்பானை என்பது உலகத்திலேயே பெரிய தொழில். இந்த உலகத்தில் 3 தொழில் தான் இந்த உலகத்திலே செஞ்சாங்க. இன்றைக்கி தான் ஆயிரக்கணக்கான தொழில்கள் வந்துருச்சு. நீங்களே செக் பண்ணி பாருங்கள். மூணே மூணு தொழில் தான் அந்த காலத்தில் செய்வாங்க. என்ன தொழில் நீங்கள் பாருங்கள். அந்த 3 தொழில் என்னென்னு உங்களுக்கு தெரியணும் அல்லவா? மண்பானை செஞ்சால் தான் முதல் வந்து சமைக்க முடியும். அதனால் மண்பானை தொழில் வந்து அந்த காலத்தில் எல்லோரும் மண்பானை செஞ்சு எல்லோரும் அந்த மண்பானையில் தான் தண்ணி குடித்தாங்க, சாப்பாடு செஞ்சாங்க, சாப்பிட்டாங்க. அப்போ மண்பானை தொழில் ஒன்று. நம்மளுடைய உடம்புடைய மானத்தை மறைக்கிறதுக்கு நம்மளுக்கு வந்து துணிமணிகள் உடம்புக்கு வந்து வேணுங்கிறதுக்காக வஸ்திரம் என்பது துணி, ட்ரெஸ்ஸு. இந்த துணி நம்ம தயார் பண்ணுறதுக்காக அந்த காலத்தில் வந்து துணி நெய்யறக்காக நெசவு நெஞ்சாங்க. அதுக்கு அடுத்தது சாப்பாடு கிடச்சிருச்சு. இந்த சாப்பாடு எங்கேருந்து வருதுன்னா மண்ணை தொட்டு கும்பிட்டு விவசாயம் செய்து அதில் வரக்கூடிய அரிசி, காய்கறி, பருப்பு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து அந்த மண்பானையில் சமைச்சு சாப்பிட்டுட்டு அவங்க போட்டுக்கிறதுக்கு துணியை கட்டிட்டு அவங்க வாழ்ந்தாங்க. இந்த உலகத்தில் வந்து இவ்வளவு விஞ்ஞானம் பிறக்கும்னு ஆதிகால மனிதர்களுக்கு அவ்வளவு ஒன்றும் தெரியாது. இருந்தாலும் கூட இந்த 3 ரொம்ப முக்கியம்னு சொல்லி இந்த 3 நொழியில் இந்த 3 தொழிலுமே அந்த காலத்தில் இந்த தொழிலை வந்து ரொம்ப பலமாக செஞ்சாங்க. அதுக்கப்புறம்தான் 3 தொழில் 30 தொழிலாக மாறுச்சு. 30 தொழில் 300 தொழிலாக மாறுச்சு. 300 தொழில் இன்றைக்கி 3000 தொழிலாக மாறுச்சு. 3000 தொழில் இன்றைக்கி 3 லட்சம் தொழிலாக மாறுச்சு. இன்றைக்கி 3 லட்சம் தொழில் 3 கோடி தொழிலாக மாறுச்சு. இன்றைக்கி உலகம் பூரா இவ்வளவு பிஸ்னஸ் விஞ்ஞானம் வளர்ந்ததுக்கு நம்ம தாத்தாவோ பாட்டியோ நம்ம பாட்டனோ பூட்டனோ யாரோ ஒருத்தர் மண்பானையில் தண்ணி குடித்து மண்பானையில் சமைச்சு சாப்பிட்ட ரத்த உறவாகத்தானே நீங்கள் இருந்திருப்பீங்க. அவங்க உழைச்சி சேத்துல கால் வச்சு சோற்றுல கை வச்சு சாப்பிட்டு வயிற்றுல நொம்பி அப்படியே நீங்கள் வாழ்ந்த அந்த ரத்த உறவு தானே நீங்கள். அவங்கெல்லாம் வஸ்திரம் போட்டு காட்டி உடம்பு துணிமணியெல்லாம் அவங்க உடம்புல போட்டு காமிச்சு அதுக்கப்புறம் நோம்பி நொடிக்கு துணிமணி எடுத்து கொடுத்தது அதையெல்லாம் ஒரு காலத்தில் போட்ட உடம்புடைய ரத்தம் தானே நீங்கள். அப்போ 3 தொழில் இருந்து தானே 3 கோடி தொழிலாக மாறுச்சு. அப்போ நம்ம ஆதி காலத்தை யோசித்து பார்க்கணும் அல்லவா? அதனால தான் ஆதி காலத்தில் அந்த பழைய பானை, அதனால் அது கும்பம்னு பேர் வச்சாங்க. அப்போ அந்த Kumbha Rashi சாதாரண விஷயமானு சொல்லுங்கள். கும்பம் அவ்வளோ சீக்கிரம் நம்பாதுன்னு சொல்லுவேன். ஏன்னா அசால்ட்டு காற்று ராசி, இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுட்டு அவருக்கு என்ன தோணுதோ அதை அவர் செய்வார்.
பாருங்களேன், நீங்கள் உட்காந்து அவர்கிட்ட நிறைய கதை சொல்லுங்கள், அவர் பூரா கேட்குறாருன்னு பார்க்கலாம். அவர் கேட்டதுக்கப்புறம் திருப்பி அவர் வந்து நான் சொன்னதெல்லாம் சொல்லுங்கன்னு சொல்லுங்கள், அவர் சொல்ல தெரியாது. ஆனால் உணர்ந்து கேட்குற மாதிரியே இருக்கும். காற்று ராசியாக இருக்கிறனால பாதி காற்று வாங்கிட்டு போயிடும். அதனால தான் Kumbha Rashi யில் பிறந்துக்கிறவங்களுக்கு எப்போவுமே வீட்டில் பெரிய ஜன்னல் வேணும். எதனால்? அவரே காற்று ராசி, காத்தோட்டம் இல்லைன்னா அவர் தூங்க மாட்டார். இரவலைங்கோடு நடந்துக்கிட்டே இருப்பாங்க பாருங்கள். ஏப்பா தூங்கலின்னு கேட்டால், அது என்னமோ காற்றே வரமாட்டேதுங்க, இவ்வளோ பெரிய மரம் இருக்குது, அப்படியே அசையாமல் நிற்கிது, எப்போத்தான் இந்த காற்று அடிக்குன்னு தெரியலன்னு கட்டளை தூக்கி கொண்டு வந்து வெளியே போட்டு படுத்துக்குவார். சட்டை கட்டையெல்லாம் எல்லாம் கழட்டி ஆனந்தமாக அவர் தூங்குவார். இந்த இயற்கை காற்றை ரொம்ப பிடிக்கும். அப்போ இந்த கும்பம் இயற்கையாக வாழும்னு ஆசைப்படுது, அதுதான் இயற்கையான வாழ்க்கை. அப்போது ஒரு ஜாதகத்தில் நம்மளோட கர்ம நிவர்த்தி ஆகிறதுக்காக ஒரு ஆதிகால பரிகார கோயில் வச்சுருக்கேன். இந்த சதய நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு தஞ்சை பெரிய கோயிலில், தஞ்சாவூர் பெரிய கோவிலில் பெரிய நாயகி அம்மன், இந்த பெரிய நாயகி அம்மனை கும்பிட்டுட்டு வராகியை கும்பிட்டு போட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தஞ்சாவூர் கோவிலில் இருக்கக்கூடிய 12 அடியில் இருக்கக்கூடிய சிவலிங்கத்தை கும்பிட்டீங்கன்னா உங்களுக்கு சதய நட்சத்திர Kumbha Rashi 4ஆம் பாதத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு ஃபஸ்ட் கிளாஸ் லைஃப். இதை ஒரு நாள் இந்த நட்சத்திரக்கார் போய் நீங்கள் சாமி கும்பிடுங்க. ஏன்னா தஞ்சை பெரிய கோயில் வந்து ஒரு சிவனுடைய பவர் 12 அடியில் இருக்குது. நம்ம ஜாதகத்தில் 12 ராசி, 27 நட்சத்திரம், 9 கிரகங்கள் 12 வீட்டுக்குள்ளே தான் இருக்குது. அதனால தான் அந்த காலத்திலேயே எத்தனை அடியில் லிங்கம் வைக்கலான்னு பார்க்கும்போது 12 ராசிக்குள்ளே தான் இந்த உலகமே அடக்கம். அதனால் ராஜராஜ சோழன்கள் அந்த காலத்திலேயே 12 அடி லிங்கத்தை செய்யுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அந்த 12 அடி லிங்கம் தான் தஞ்சாவூர் பெரிய கோயிலில் இருக்குது. வாழ்க்கையில் ஒரு முறை அந்த கோயிலில் போய் சதய நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்துக்கிறவங்க சாமிக்கு ஒரு மாலை வாங்கி போட்டு தேங்காவில் உடச்சி பூஜை பண்ணி கும்பிட்டு வாங்க, உங்களுடைய வாழ்க்கையில் நல்லதே நடக்கும் என்று சொல்லி ஆதிகால பரிகார புத்தகம் எல்லாமே இதில் கொடுத்துருக்கேன். பெரிய ஒரு A4 size ஒரு பெரிய புத்தகம். இந்த புத்தகம் ஆன்லைன்லேயே கிடைக்கிது. 2 நாளில் உங்கள் வீட்டு கை கிடச்சிரும். இது இல்லாமல் நம்ம ஜோதிடம் பார்க்குறது வந்து சென்னையில் வடபழனி முருகன் கோயில் வாசலே ஜோதிடம் பார்க்குறோம். சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை நம்ம ஜோதிடம் பார்க்குறோம். மற்ற தினங்கள் திருப்பூரில் பார்க்குறோம். இது இல்லாமல் நம்ம ஜோதிடத்தில் திருமணம் ஆகாதவங்களுக்கு, குழந்தை இல்லாதவங்களுக்கு, கடன் அடையிறதுக்கு, வாழ்க்கையில் இழந்த சக்தியை மீட்டெடுக்கிறதுக்கு திருநெல்வேலி மாவட்டம் கூடங்குளம் விஜயாபதி விஸ்வாமித்திரருடைய ஆலயத்தை கூட்டிகிட்டு போகிறோம். அங்கே கூட்டிகிட்டு போய் அவருடைய ஆசீர்வாதம் வாங்கிட்டு கொடுத்து படுறோம். இந்த வழியெல்லாம் நிறைய செஞ்சிட்ருக்கோம். இது எல்லாமே ஜாதக ரீதியாக நம்மளுக்கு நிறைய நடக்குது என்று சொல்லி பாரம்பரிய திருவள்ளுவர் குலவம்சம் பிரசன்ன ஜோதிடர் Subham Marimuthu. வாழ்வது ஒரு முறை, வாழ்த்திட்டும் தலைமுறை. நன்றி, வணக்கம்.